அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள்வளம் புரிவானாக. ஆமீன். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், கஃபா பில்லாஹி முஹிப்பா وبالقرآن مونسا وبالموت واعظا وكفى بخشية الله علما وبالاغترار به جهلا. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு ஆழமான கருத்தை, தத்துவத்தை, உபதேசத்தை இந்த வாக்கியங்களில் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா நமக்கு வழங்குகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இமாமுடைய கபரை பிரகாசமாக்கி வைப்பானாக, அவர்களை நல்லோருடன் சேர்த்து வைப்பானாக. அந்த நல்லோர் சென்ற பாதையில் என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா நடத்தி செல்வானாக. ஆமீன். இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், நேசிப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன், நண்பனாக இருப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன், நம்முடைய நேசனாக இருப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். கஃபா பில்லாஹி முஹிப்பா. எவ்வளவு அழகான வார்த்தையை சொன்னார்கள் பாருங்கள். சிலர் நினைக்கலாம் எனக்கு நண்பர் இல்லை என்று. ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அல்லாஹுவை நண்பனாக எடுத்துக் கொள்ளுங்கள். அவனை விட அழகிய, உண்மையான, பரிசுத்தமான, கண்ணியமான நண்பன் யார் இருக்க முடியும்? கஃபா பில்லாஹி முஹிப்பா. நீங்கள் பேசும்போது அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். நீங்கள் அவனிடத்திலே யாசிப்பதையெல்லாம் அவன் கொடுத்து கொண்டே இருப்பான். நீங்கள் அவனை நெருங்க நெருங்க உங்களை விட அவன் உங்களுக்கு, அவனை நீங்கள் நெருங்கியதை விட அதிகமாக அவன் உங்கள் பக்கம் நெருங்கி வந்து விடுவான். அல்லாஹு தஆலா கூறுவதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, என்னுடைய அடியான் என் பக்கம் நடந்து வந்தால் நான் அவனிடத்திலே ஓடி வருவேன். என்னுடைய அடியான் என் பக்கம் ஒரு ஜான் நெருங்கினால் நான் ஒரு முழம் நெருங்குவேன். அவன் என்னிடத்திலே ஒரு முழம் நெருங்கினால் நான் ஒரு கஜம் நெருங்குவேன் என்று. அந்த அளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் மீது அருளும் கருணையும் அன்பும் பாசமுடையவன். ஆகவே நம்முடைய உள்ளங்களை பறிகொடுப்பதற்கு, நம்முடைய உள்ளங்கள் நிரம்ப நாம் நேசிப்பதற்கு, அன்பு வைப்பதற்கு, பாசம் வைப்பதற்கு, நட்பு வைப்பதற்கு முழு தகுதியானவன் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய நம்முடைய பேர் உபகாரியாகிய, நம்முடைய பேர் அருளாளனாகிய, நம்முடைய பேர் அன்பாளனாகிய அந்த அல்லாஹு தஆலா தான். அதுதான் அப்துல்லாஹி இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இங்கே சொல்கிறார்கள், கஃபா பில்லாஹி முஹிப்பா. நம்முடைய நேசனாக இருப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் நமக்கு சிறந்த நேசன், சிறந்த அன்பாளன். ஆகவே நம்முடைய அன்பை அல்லாஹ்விற்கு கொடுப்போமாக, அந்த அல்லாஹுடைய அன்பை நாம் பெறுவோமாக. அல்லாஹு தஆலா அவன் விரும்புகிறான் நாம் அவனை நேசிக்க வேண்டும் என்று, அவன் மீது அன்பு வைக்க வேண்டும் என்று, அவன் மீது ஆர்வப்பட வேண்டும் என்று. நபிமார்கள் அல்லாஹுவை நேசித்தார்கள், அல்லாஹுவின் மீது அன்பு வைத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தன்னுடைய நண்பர்களாக எடுத்துக்கொண்டான். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய ஹலீலாக எடுத்துக்கொண்டது போன்று, நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய ஹலீலாக எடுத்துக்கொண்டது போன்று. பிறகு சொன்னார்கள் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா, குர்ஆன் நமக்கு போதும், நம்முடைய வெறுட்சியை நீக்கி நமக்கு மனதிற்கு ஒரு உன்ஸ், அதாவது மனதிற்கு ஒரு இதத்தை, ஒரு ஆறுதலை தருவதற்கு குர்ஆன் நமக்கு போதுமானது. வபில் குர்ஆனி மூனிசா, அதாவது நீங்கள் யாரிடத்திலாவது பேச வேண்டும் என்று விரும்புகிறீர்களா, உங்களது பேச்சு துணைக்கு குர்ஆன் போதுமானது. குர்ஆனை நீங்கள் திறந்து படியுங்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பேசுகிறீர்கள், நீங்கள் ஒருபோதும் வெறுட்சியை உணர மாட்டீர்கள். யார் குர்ஆனோடு தன்னுடைய தொடர்பை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, காலை மாலை இரவு பகல் என்று அந்த குர்ஆனை ஓதுவதில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்களோ, குர்ஆனுடைய கருத்துக்களை சிந்திக்கின்றார்களோ, குர்ஆனை ஓதுவதின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் பேசுகிறோம் என்ற உணர்வுகளை புரிகிறார்களோ, இந்த குர்ஆன் மூலமாக அல்லாஹ் என்னிடத்திலே பேசுகிறான் என்ற உணர்வை கொண்டு வருவார்களோ, அவர்களுக்கு ஆறுதல் தருவதற்கு, அவர்களுடைய பேச்சு துணைக்கு, அவர்களது மனக்கவலைகளை போக்குவதற்கு இந்த குர்ஆனே போதுமானது. மேலும் சொன்னார்கள், மரணம் போதுமானது உபதேசம் செய்வதற்கென்று. ஆம் சகோதரர்களே, ஒரு மனிதன் தனது பாவங்களை விட வேண்டும் என்றால், நன்மையை செய்வதில் அவனுக்கு உள்ள அந்த சோம்பேறித்தனம், அந்த அலட்சியம் போக வேண்டும் என்றால் அவன் தனது மரணத்தை நினைத்து பார்த்தால் போதுமானது. இன்று நம்மோடு எத்தனை நண்பர்கள் உயிரோடு இல்லை, நேற்று இருந்தவர்கள், சென்ற மாதம் இருந்தவர்கள், சென்ற ஆண்டுகளிலே இருந்தவர்கள், இப்படியாக ஒவ்வொரு நாளும் நம்மை சுற்றி உள்ளவர்களை மரணம் அழைத்துக் கொண்டு செல்கிறது. இப்படித்தான் ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நாம் இருக்க மாட்டோம். அது நாளைய நாளாகவும் இருக்கலாம், நாளைய பொழுதாகவும் இருக்கலாம். இப்படியாக மரணத்தை நாம் நினைக்கும் போது அல்லாஹு தஆலா நமக்கு அந்த உண்மையான பயத்தை கொடுத்து, அந்த மரண பயமே நமக்கு உபதேசம் செய்யக்கூடியதற்கு, அந்த மரண பயமே நமக்கு உபதேசம் செய்துவிடும். நீ இந்த நன்மையை செய், நன்மையிலே தீவிரமாக செல், பாவத்தை விடு என்று ஒழுக்கமானவனாக இரு, நற்குணம் உள்ளவனாக இரு, உன்னுடைய தாய் தந்தைக்கு நன்மை செய், மரணத்தை கபருடைய படுகொலியை பயந்து கொள் என்று. இதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள், வபில் மௌத்தி வாஇதா, நமக்கு நல்லுபதேசம் செய்வதற்கு மரணம் போதுமானது என்று. மேலும் சொன்னார்கள், வகஃபா பிஹஷ்யத்தில்லாஹி இல்மா, நீ உங்களுக்கு உண்மையான இல்மு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு ஞான உதயங்களை கொடுப்பான், ஆழமான கல்வி ஞானத்தை, தத்துவத்தை அல்லாஹ் கொடுப்பான். வபில் பிஹி ஜஹ்லா. அல்லாஹுவை நீங்கள் மறப்பது, அல்லாஹுவை நீங்கள் அலட்சியம் செய்வது, அல்லாஹுவின் விஷயத்திலே ஏமாற்றமாக இருப்பது அது போதுமானது. அறியாமைக்கு, ஒருவன் மடையனாக இருப்பதற்கு, அவன் எவ்வளவுதான் கல்வி கற்றவனாக இருந்தாலும் சரி, புத்தகங்களை எல்லாம் கரைத்து குடித்தவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவின் விஷயத்திலே ஒருவன் அலட்சியம் செய்கிறானே ஆனால், அதாவது அல்லாஹுடைய பயம் இல்லாமல் இருப்பானே ஆனால், அவன் மடையர்களுடைய கூட்டத்தில் சேருவதற்கு, மடையர்களின் செயல்களை, வீணர்களின் செயல்களை செய்வதற்கு அதுவே போதுமானது. ஒருவன் அல்லாஹுடைய பயமுடையவனாக இருப்பானே ஆனால், மறுமையின் பயமுடையவனாக இருப்பானேயானால், அல்லாஹுடைய தண்டனையுடைய, அல்லாஹுடைய பிடியுடைய பயம் ஒருவனுக்கு இருக்குமேயானால் அந்த பயமே போதுமானது அவன் தன்னுடைய கல்வியை கொண்டு பலன் பெறுவதற்கு, அவன் இந்த மார்க்கத்தில் அவன் கற்றபடி செயல்படுவதற்கு. இதைத்தான் அப்துல்லாஹி இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் இப்படி சொல்கிறார்கள், வகஃபா பிஹஷ்யத்தில்லாஹி இல்மா, அல்லாஹுடைய பயம் போதுமானது இல்முக்கு. வபில் இக்திராரி பிஹி ஜஹ்லா, அல்லாஹுவை ஒருவன் அலட்சியம் செய்தவனாக, அல்லாஹுவின் விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்தவனாக இருப்பது போதுமானது அவன் ஜாகிலாக ஆகிவிடுவதற்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பானாக. மீண்டும் ஒருமுறை இமாமுடைய இந்த உபதேசத்தை நாம் நினைவு கூர்ந்து இந்த அமர்வை நிறைவு செய்வோம். இமாம் அவர்கள் சொன்னார்கள், கஃபா பில்லாஹி முஹிப்பா, நம்முடைய நேசனாக அன்பனாக இருப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். வபில் குர்ஆனி மூனிசா, நம்முடைய பேச்சு துணைக்கு தோழனாக இருப்பதற்கு குர்ஆன் போதுமானது. வபில் மௌத்தி வஇதா, நமக்கு உபதேசம் செய்வதற்கு மரணம் போதுமானது. வகஃபா பிஹஷ்யத்தில்லாஹி இல்மா, நம்முடைய இல்முக்கு அல்லாஹுடைய பயம் போதுமானது. வபில் இக்திராரி பிஹி ஜஹ்லா, அல்லாஹுவின் விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்திருப்பது ஒருவன் ஜாகிலாக ஆகுவதற்கு போதுமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நேசத்தை நமக்கு தருவானாக. குர்ஆனோடு நம்முடைய உறவுகளை புதுப்பிப்பானாக. குர்ஆனோடு நமது உள்ளங்களை நாம் ஈடுபடுத்துவதற்கு, குர்ஆனிலே நம்முடைய உள்ளங்களை பறிகொடுப்பதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. மரணத்தை நமக்கு சிறந்த உபதேசியாக ஆக்கி வைப்பானாக. மரணத்துடைய பயத்தை நமக்கு கொடுப்பானாக. ஆகிரத்துடைய பயத்தை தருவானாக. அல்லாஹுடைய உண்மையான பயத்தை கொடுத்து நல்லோர்களுக்கு, தக்வா உள்ளவர்களுக்கு எந்த இல்மை அல்லாஹ் கொடுத்தானோ, அல்லாஹு தஆலா இரையச்சம் உள்ளவர்களுக்கு எந்த ஞானத்தை கொடுத்தானோ அந்த ஞானத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக. அல்லாஹுடைய விஷயத்தில் ஏமாற்றம் அடைவதை விட்டு, ஜாகில்களுடைய கூட்டத்தில் சேருவதை விட்டு என்னையும் உங்களையும் நமது சந்ததிகளையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் சான்றோர் கூட்டுடைய மற்றும் ஒரு தொடரில் உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.